மாநில அரசுகளின் நிதி நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடுவதை கண்டித்து கேரள சார்பில் நாளை மறுநாள் டெல்லியில் நடைபெறும் போராட்டத்தில் திமுக பங்கேற்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள பதிவில், மாநில அரசுகளின் நிதி நிர்வாக விவகாரத்தில் மத்திய அரசின் தலையீடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ள கேரள அரசின் நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என கூறியிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நாளை மறுநாள் நாடாளுமன்ற வளாகத்தில் கருஞ்சட்டை அணிந்து கேரளா நடத்தவுள்ள போராட்டத்தில் திமுகவும் பங்கேற்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூட்டாட்சியை நிலைநாட்டி மாநில சுயாட்சியை வென்றெடுக்கும் வரை திமுகவின் உரிமை குரல் ஓயாது என்றும், மாநில சுயாட்சி முழக்கத்தை பாஜகவால் ஒருபோதும் அணைத்துவிட முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நிதி, நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளிலும் மாநிலங்களிடையே உரிமைகள் நிச்சயம் நிலைநாட்டப்படும் என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அதற்கான காலம் கனிந்து வருவதாகவும் கூறியுள்ளார்.